ஹமாஸ் வந்து உண்மையிலேயே ஹமாஸை வந்து இந்த சர்வதேச உலகம் சரியா பல விமர்சனங்கள் வைக்குது. ஆனா நல்ல முறையில நீங்க யோசிச்சு பார்த்தீங்க சொன்னா அந்த விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த விமர்சனங்கள் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஹமாஸ் வந்து தவறுகள் நிறைய செய்யுது, இயக்க வெறி ஹமாஸ்ட இருக்குது. இயக்கம் வந்து வெறி ஒன்று என்ன செய்யுது இருக்குது. இப்ப அதையா நம்ம அங்க கணக்கு பார்த்துட்டு இருக்கிறது, ஹமாஸ் இடத்துல எவ்வளவு இயக்க வெறி இருக்குது, அப்ப நாங்கள் எப்படி இருந்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் அங்க பார்க்க இயலாது. அவர்கள் சில பொழுதுகள்ல சில சட்டங்களை மீறுறாங்க, உண்மை. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தால், ஃபத்தஹா ஹமாஸான்னு கேட்டால் ஹமாஸ் தான். அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே என்ன செய்யும், அது புரிஞ்சுக்கலாம். அந்த பிரதேசம் இருக்குது காசா. இந்த காசால அதாவது ஹமாஸ் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல என்ன செய்யல, கலந்து கொள்ள, எலெக்ஷன்ல பொதுவாக கலந்து கொள்ளல. கடைசியாக வைத்த உத்தியோகபூர்வமான எலெக்ஷன்ல ஹமாஸ் கலந்து கொள்ள போறோம்னு சொல்லி. ஏன்னா இது ரெண்டுமே எது கீழே வரும், அந்த சுல்தான் பலஸ்தீனியா, அதாவது சுயாட்சி செய்வதற்காக வழங்கப்பட்ட அந்த பிரதேசம் ரெண்டும் இருக்குது. இது ரெண்டும் ஒரே ஆட்சி கீழே தானே வரணும், ரைட். ஃபத்தஹ் வந்து எப்படி எலெக்ஷன்ல ஈடுபடுதோ சின்ன சின்ன இயக்கங்கள் ஈடுபட்ட மாதிரி ஹமாஸ் என்ன செய்யுது, இறங்குது. ஹமாஸ் இறங்கின நேரத்தில் அதாவது கிட்டத்தட்ட மிகப்பெரிய பெரும்பான்மையான, நான் நினைக்கிறேன் 70% வீதத்தில் ஹமாஸ் வெற்றி பெறுது. அங்கேயும் இது வெஸ்ட் பேங்குக்கும் இங்கேக்கும் ஆதரவோட வெற்றி பெறுது. அப்ப சர்வதேச சமுதாயம் என்ன செய்யணும், யார்கிட்ட ஆட்சியை கொடுத்திருக்கணும், ஹமாஸ்ட கொடுத்திருக்கணும். எதிர்பார்க்கல இதை அவங்க. அவருக்கு முன்னால ஒரு பண்றாங்க, என்னது ஒரு இஸ்தித்லா, ஒரு என்ன சொல்றது, ஒரு சேவை ஒன்று எடுக்கிறாங்க, யார் வெற்றி பெறுவா, அதுக்கு முன்னால குழப்பலாமே, யார் வெற்றி பெறுவா. அதாவது இன்னால் தான் வெற்றி பெற போறான்னா குழப்பம் வராது, சிம்பிளா. இப்ப மோடி வந்து வெற்றி பெறுவாரா இல்லையா அப்படின்னு நம்ம அந்த டைம்ல எல்லாம் நம்ம சிம்பிளா முடிவெடுத்திக்கலாம், மோடி தான் வெற்றி பெறுவார்ன்றதுக்கு ஆதாரம் எந்த குழப்பமும் நடக்கல, எந்த குழப்பமும் நடக்கல இடத்தை வச்சே முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கோ. அதாவது ஒரு சர்வதேச அரசியல் வாசிப்பு ஒன்று செஞ்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், யார் மிக கெட்ட ஒரு சமுதாயத்தை கெட்ட ஒருத்தன் வரப்போறான். வெஸ்ட் உலகத்துடைய எதிர்பார்ப்பும் அதுதான், மேற்கத்திய உலகத்துல எதிர்பார்ப்பும் அதுதான். அவன் வார நாட்டுல குழப்பமும் நடக்கல, எலெக்ஷன் நடக்குது, குழப்பம் அப்படின்னு அர்த்தம் என்ன, அவன் தான் வரப்போறான்னு அர்த்தம், அவன் தான் வரப்போன்னு அர்த்தம். நாங்க கனவு கண்டுட்டிக்கிறது விளங்கிட்டா? இந்த மாதிரி கனவு காண்றதுக்கு வச்சுக்கிற ஒரு சேனல் தான் அல் ஜசீரா, விளங்கிட்டா? இந்த மாதிரி முஸ்லிம்கள் கனவு காண்றதுக்கு வச்சுக்கிற ஒரு சேனல் தான் அல் ஜசீரா. நீங்க எங்கேயா பார்த்துட்டு அந்த சதாம் ஹுசேன் இறங்கிட்டாரு, ஃபீல்ட்ல வந்துட்டாரு, எல்லாம் ரெடி ஆயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்னா முடிஞ்சுதான். அவர் என்னது பங்கர்ல ஒதுங்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னா அல் ஜசீரால என்ன இதுவரையும் காட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா அது கனவு, விளங்கிட்டா? அது காட்டிட்டு இருந்தது என்னது, நீங்க அங்கதான் பாத்துக்கிட்டு இருக்கணும். திடீர்னு ஆப்கானிஸ்தான் சொல்லுவான் முடிஞ்சு தாலிபானுடைய பலம் அப்படி அதெல்லாம் இருக்கு, இந்த ஆயுதங்கள் எல்லாம் எல்லாம் முடிஞ்சுதான். அப்புறம் தாலிபான் என்னடா அறிக்கை என்ன சொல்றீங்க, நீங்க யாரு, நீங்க என்ன அறிக்கை சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி குதுஸ்ல வந்து உங்களுக்கு எப்படி சேனல் உட்கார்ந்துட்டு இருக்குது, நெதன்யாகு சொல்றாரு, நாங்கள் அல் ஜசீராவை தடை செய்ய போறோம் இந்த இஸ்ரேல் இருந்து. அப்ப நீ ஏற்கனவே உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, நீ புறவு தடை செய்யறது வேற. நீ அவ்வளவு பெரிய ஒரு இஸ்லாமிய தியாகி சேனலாக இருந்தா ஏமாத்து விளங்கிட்டா? நீ வந்து என்ன இது நான் வந்து இன்றைக்காண்டி பேசல, 2007ஆம் ஆண்டு அல் ஜசீரா பத்தி பேசிக்கிறோம், விளங்கிட்டா? இது வந்து முஸ்லிம்களுக்கு ஒரு படம் காட்டுவதற்காக வைக்கக்கூட்டிருக்க ஒரு சேனல், பேர் தாங்கி சேனல், அவ்வளவுதான். நீங்க அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? முடிஞ்சுது இஸ்லாமிய எழுச்சி. இப்ப சிரியால அப்படிதான் காட்டிக்கிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சுது, இப்ப கடைசியில அவர் முடிஞ்சிருவார், நம்ம ஆட்சிக்கு வராது அந்த மாதிரி தான் காட்டுவான். ஆனா தலைகீழா வேலை நடக்கும், தலைகீழா என்ன செய்யும், வேலை நடக்கும். என்ன நமக்கு பிரச்சனை? முஸ்லிம்களுக்கு சார்பா 4 செய்தியை வச்சா விளங்கிட்டா, இந்த புதிய தலைமுறையா எலெக்ஷனுக்கு வரும்போது எப்படின்னா வந்தவர் எப்படின்னா அந்த மாதிரி தான் விளங்கிட்டா. இந்த மாதிரி ஒரு இது காட்டணும்னு நம்ம நினைச்சிடுறது. எல்லா விஷயத்திலும் எங்களோட ஒரு பலகீனம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான ஒரு நடைமுறை நமக்கு இருப்பதனாலதான் நம்ம என்ன செஞ்சிடுறோம், ஏமாந்துடுறோம். அப்ப இதுல அந்த எலெக்ஷன் டைம்ல ஹமாஸ் வந்து அதாவது கணக்கெடுத்து பாக்குறாங்க, ஹமாஸ் தோல்விதான். பாருங்க, அல்லாஹ் தஆலா எப்படி மறைச்சிக்கிறாரு, ஹமாஸ் வந்து தோல்விதான் அப்படின்னு தான் அவங்களுக்கு கணக்கு வேணும். குழப்பம் இல்லாம எலெக்ஷனை நடக்க விட்டாங்க. இல்லைண்டா ஆரம்பத்திலேயே குழப்பி இருப்பாங்க. குழப்பம் இல்லாம எலெக்ஷனை நடத்த விட்டு வெற்றி பெற்றா 70 சதவீதம் தான். அதுக்கு முந்தி நடக்க முந்தியே இவங்க பாஞ்சி விழுந்து அறிக்கை விட்டாங்க. என்னது, தூய்மையான முறையில் எலெக்ஷன் நடக்குது, எந்த பிரச்சனைகளும் இல்லை, சர்வதேச ரீதியா ஒரு எலெக்ஷன் வந்து எப்படி நடக்கணுமோ, எந்த சட்ட அமைப்புக்குள்ள நடக்கணுமோ அந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குது, அதனால இந்த எலெக்ஷனை குறை சொல்ல முடியாதுன்னு பார்த்தா ரிசல்ட் தலைகீழா நடந்துச்சு. இப்ப என்ன செய்யறது, வாபஸ் வாங்கலாமா? அது நாங்கள் காணாத விதத்தில் ஏதோ நடந்தேன்னு எல்லாம் சொல்லலாமா? இல்ல, ஹமாஸ் வெற்றி பெற்றுட்டு, வெற்றி பெற்ற பின்னால எந்த இதை குழப்ப அதை கொடுக்க முடியாது, இவர் தீவிரவாத ஒரு அமைப்பு, ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, அதனால என்ன செய்ய முடியாது. ஏன்னா சரி, ஹமாஸ் எப்படி தீவிரவாத அமைப்புன்னு சொல்றாங்க தெரியுமா? இஸ்ரேல் வந்து ஒரு சர்வதேச உலகத்தால் இப்ப அங்கீகரிக்கப்பட்ட நாடு, இப்படித்தானே? அரபு உலகம் அங்கீகரிக்கல, அரபு உலகத்துல சவுதி அரேபியா அங்கீகரிக்கல, இன்ஷா அல்லாஹ் என்றைக்கும் அங்கீகரிக்காது. சவுதி அரேபியாவோட அரசியல் இஸ்ரேலை நோக்கி மாறவே மாறாது, என்றைக்கு அங்கீகரிக்க போறது இல்லை. விளங்கிட்டா? அப்படி ஒரு நாள் சவுதி வந்து அங்கீகரிக்கிறதுன்னு விளங்கி வச்சீங்கன்னா நீங்க விளங்கிக்கொள்ள வேண்டியதா சவுதியில கடைசி காலம் வந்துட்டு விளங்கிக்கொள்ள வேண்டியது. அப்படி ஒரு நாள் அங்கீகரிக்க போறதும் இல்லை. ஆனால் அங்கீகரிச்ச உலக நாடுகளே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபு உலகம் என்ன செய்யல, அந்த சராயத்தை அங்கீகரிக்கல. ஆனா சர்வதேசம் அங்கீகரிச்சு வச்சு, இப்ப அங்கீகரிச்ச நாட்டுக்கு எதிராக ஒருத்தன் ஆயுதம் தூக்கினா அது என்ன பேரு? தீவிரவாதம் தானே பேர் அதுக்கு. அதான் ஹமாஸ் தீவிரவாதி. விளங்கிட்டா? அதான் ஹமாஸ் தீவிரவாதி. ஆனா அதை எங்கள்கிட்ட சொல்ல மாட்டான். அதை எப்படி சொல்லுவான்டா, ஆட்சியில் இருக்கிறது ஃபத்துக்கு எதிராக ஆயுதங்களை தூக்கி என்ன செய்யறாங்க, செயல்படுத்தி கணிக்கிறேன், எனவே ஹமாஸ் தீவிரவாதி அப்படின்னு சொல்லுவார்கள். விளங்கிட்டா? ஒரு ஆள் தீவிரவாதின்னு சொன்னதுக்காக நானும் சேர்ந்து தீவிரவாதின்னு சொல்லணும் அவசியம் உண்டு இல்ல. அது சரியா பிள்ளையான்னு என்ன செய்யணும், பார்க்கணும், அவ்வளவுதான். இப்ப இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எலெக்ஷன்ல வெற்றி பெற்று ஷரஐயத்துன்னு சொல்றது அதாவது என்ன, அவர்களுக்கான சர்வதேச அங்கீகாரம் இப்ப கொடுக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். ஆனா தீவிரவாத அமைப்பு அதனால் அங்கீகரிக்க முடியாது அப்படி இப்படி என்று சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிறோம். ஹிசாரு கஸ்ஸா, கஸ்ஸா வந்து சுற்றி வளைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மையிலெல்லாம் செய்தி வரும், அங்க வந்து தண்ணி இல்லை, கரண்ட் இல்ல, மக்கள் வந்து மிச்சம் என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க. இது யாரால? இஸ்ரேலால இல்ல, ஃபத்தஹால. விளங்கிட்டா? அதாவது உள்சண்டை, சுல்தான் பலஸ்தீனியா, அதாவது இந்த வெஸ்ட் பேங்க்ல ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் வந்து என்னது இந்த நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்றத ஒரே காரணம். ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு கீழே நாங்க இருக்கிறதா, ஆட்சி அமைக்க போறது இப்ப அவங்க தானே, அவங்களுக்கு கீழே நாங்க இருக்கிறதா என்கின்ற ஒரே இதுக்காக வேண்டி தான் என்ன செய்யறாங்க, இந்த பிரச்சனை போய்கொண்டு இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இதுல நிறைய தகலாண்ட பிரச்சனை, நிறைய விஷயங்களுக்கு நான் மிச்சம் ஆழமாக போகல. இந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப பெரிய போராட்டம் எப்படி உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இப்ப உண்மையாக பலஸ்தீன் என்று நம்ம சொல்ல முடிஞ்ச இப்ப உள்ள நிலைமை எதுன்னு சொன்னா அந்த காசா மட்டும்தான். மற்ற பகுதியெல்லாம் அதாவது நம்ம அதுக்காக வேண்டி ஒதுக்கிடக்கூடாது, ஏன் எதிரியுடைய பலத்தை கூட்டிடக்கூடாது. ஆனால் அல் ஃபத்தாஹ்ல தியாகிகளை இல்லைன்னு இப்ப சொல்ல வரல. ஆனா இப்ப நடக்கிற நடைமுறை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு இது பார்க்கல. பெரும்பாலான குரல்கள் இந்த சமுதாயத்துக்கு ஒலிப்பதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க காசாலேருந்து என்ன செய்யும், ஒழிக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சரி, ஹமாஸை நாம சில இடங்களை விமர்சிப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஆயுதத்தை தூக்கினவனுக்கு நோய் இருக்கும், ஆயுதத்தை தூக்கிட்டா ஒரு நோய் இருக்கும். அதுதான் அந்த ரஃபஹ்ல நடந்த பிரச்சனை. ரஃபஹ்ல வந்து ஒரு அதாவது ஹமாஸ் ஒரு சட்டம் கொண்டு வருது என்னன்னு சொன்னால், அவுகாஃபு கீழே எல்லா பள்ளியும் என்ன செய்யணும், ரெஜிஸ்டர் பண்ணணும் கொண்டு வர நேரத்தில், அதாவது இந்த ரஃபஹ்ல உள்ள ஒரு பள்ளி வாயில் என்ன செய்யுது, நம்ம அதை அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எதிராக ஆயுதத்தை என்னது இப்ப பேச்சுவார்த்தை நடத்தினாங்க தான். ஆனா அதுக்கு எதிராக ஆயுதத்தை சூட் பண்றதை நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான் சூட் பண்ற நினைப்பீங்க, பேரை சொல்லாம சொன்னீங்கன்னா அந்த வீடியோ கிளிப்பை பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான் சூட் பண்றாங்க. ஆனா அதை விட படுமோசமா என்ன செய்யறான், ஒரு பள்ளி வாயில நோக்கி இப்படி சூட் பண்றான். இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்பியா ஒரு இயக்க வெறியும் அவங்கள்ட்ட என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. அது உண்மை. சரி, இப்ப ஈரான் பக்கம் இப்ப ஹமாஸ் வந்து ஹமாஸுக்கு வந்து மக்கள் ஆயுதங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் ஒதுங்கின அப்படின்னா ஈரான் என்ன செய்யறான், ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஆயுதங்களை கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இது வந்து ஹமாஸுடைய இந்த நிலை, இப்ப ஹமாஸ் வாங்குறத பத்தி ஹாலித் மிஷால்ட்ட கேட்ட நேரத்தில் ஹாலித் மிஷால் என்ன சொல்றாருன்னா, எங்களே நிர்பந்தத்தை தள்ளிட்டு எங்களை என்ன செய்றீங்க, குற்றம் சாட்டுறீங்கன்றாரு. எங்களே வந்து என்ன செய்றீங்க, நிர்பந்தத்தை தள்ளி விடுறீங்க. நாங்க ஒரு ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஆயுதங்கள் என்னது தேவை, தேவையாகிற நேரத்தை நீங்க தரமாட்டோம்ட்டு அவன்கிட்ட வாங்குறீங்கன்னு குற்றமும் சாட்டினா என்னன்னு கேட்கிறாங்க. அந்த விமர்சனம் ஒரு வகையில் என்ன செய்யுது, நியாயமாவும் என்ன செய்யுது தோன்றுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னா லம் நர்ஹன் கராரனா, எங்களுடைய எந்த கராரையும் பலஸ்தீன் எல்லாமே பலஸ்தீன் ஆக்கிரமிக்கப்பட்டது சைன் பண்ணாத ஒரே ஒரு இயக்கம் அது, அதான் இஸ்ரேலை வந்து நாடு சைன் பண்ணாத ஒரு அமைப்பு தான். அதனால வந்து நாங்க ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம், எங்களுடைய கரார் எங்களுடைய முடிவை கொண்டு போய் நாங்க அடமானம் வச்சுட்டு ஆயுதத்தை எடுக்கல, நாங்க மாத்திக்கொள்றோம் அடமானம் வச்சுட்டு எல்லாம் நம்ம என்ன செய்யல, ஆயுதத்தை எடுக்கவில்லை. அது ஒன்று நாங்க தெளிவா என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்றோம் என்றார். அந்த வாதத்தை பார்க்கிற நேரத்தில் என்ன செய்யுது, அது நியாயமாகத்தான் என்ன செய்யுது, தெளிவான ஒரு நியாயமாக தெரியுது. சரி, ஈரான் என்னத்துக்கு உதவி செய்யறான், அவனுக்கு அவ்வளவு அக்கறை கேட்டா அப்படி இல்லை.
ஈரானுக்கு என்றைக்கும் அக்கறை இருந்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனால் லெபனானுடைய போர்டர், தென் போர்டர்ல யார் இருக்கிறது? ஹிஸ்புல்லா இருக்கிறான். விளங்கிட்டா? இன்னும் அதாவது சில விவசாய நிலங்கள் இஸ்ரேலுடைய கையில, லெபனானுடைய தென் லெபனானுடைய அந்த பகுதியுடைய அந்த விவசாய நிலங்கள் யாருடைய கீழே இருக்குது? இஸ்ரேலுடைய கீழே தான் என்ன செய்து இருக்குது. லெபனான் அரவாசி வரைக்கும் பிடிச்சான். விளங்கிட்டான். சிரியால ஒரு பகுதியை பிடிச்சான். சரியா? அப்ப இப்படியெல்லாம் பிடிச்சிட்டு திருப்பி அவன் எடுத்துக்கிறான். இஸ்ரேல் இங்க போய் ஈஜிப்ட்ல போய் என்ன செஞ்சான்? சீனா அது ஃபுல்லாவே என்ன செஞ்சான்? பிடிச்சான், திருப்பி கொடுத்தான். இந்த மாதிரியான அளவுக்கு அந்த குட்டி நாடு என்னது அநியாயம் அவ்வளவு பண்ணுது. அப்ப இப்படி இருக்கிற நேரத்தில் ஹிஸ்புல்லா நினைச்சா அங்கலால தாக்கலாமா இல்லையா? தாக்கல. அவனுக்கு பவுண்டரிக்குள்ள வந்தா மட்டும் என்ன செய்வான்? கொஞ்சம் சண்டை நடக்கும். அது என்ன சண்டை? நானா தம்பி சண்டை மாதிரி தான் இருக்குது. விளங்கிட்டா? பவுண்டரிக்குள்ள வந்தா வந்து அடிக்கிற மாதிரி நின்று கொள்றது. அவன் லெபனான் ஹிஸ்புல்லா ஷியாக்களோட இன்னொரு முகம். இப்ப இந்த மாதிரி குதுஸ் பிரச்சனை டைம்ல எங்க ஈரான் சவுண்டை காட்டுங்க பாப்போம். குதுஸ் பிரச்சனை நேரத்துல ஈரான் சவுண்ட் எங்க? ஈரானுக்குள்ள பெரிய பிரச்சனை இப்ப என்னடா, அரபு உலகம் எல்லாம் ஈரானை பாரசீக வெறியத்தான் தீர்த்து கொள்ள விரும்புறான்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டு, இதனால எனக்கு இந்த அரபு பிரச்சனைக்குள்ள ஒரு சம்பந்தம் எனக்கு இருக்குது என்பதற்காக வேண்டி எனது நல்ல பேர்களை எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி என்ன செய்யறது, பலஸ்தீனுக்கான ஆயுதங்களை கொடுத்து அதை கொடுத்துக்கன்னு செய்யறதே தவிர, ஆனால் ஹமாஸ் அதை பத்தி தெளிவாக இருக்கும் என்று நம்ம என்ன செய்யறோம், நம்புகிறோம். சில நிர்பந்தங்கள் அந்தந்த சூழல் நிலையில் உள்ளவங்களுக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம். அது அவங்க தான் என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். நாங்கள் அந்த பிரச்சனையில வாழல, படிக்கிறோம், வாசிக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப இந்த நீங்க இதை விளங்கி கொண்டீங்க என்று சொன்னால், இப்ப நம்ம இந்த பகுதிக்கு கூடுதலா வேணாம். இப்ப நம்ம இதை தெரிஞ்சுக்கொள்றோம். இப்ப இடைக்கிட வார பிரச்சனையெல்லாம் நீங்க எதா பார்க்க கூடாது, இஸ்ரேல்காரன் மட்டும்தான் இதை செய்யறான்னு நினைக்க கூடாது. எதுவும் சேர்ந்து செய்யுது. சில நேரங்கள்ல அல் ஃபத்தாஹுடைய அந்த ஆட்சி பகுதியும் என்ன செய்யுது, சரி சட்டப்படி இவங்கள அந்த அங்கீகாரத்தை கொடுக்கல. ஆனா உள்ளுக்கு இப்ப என்ன செய்யறாங்க, இங்க காசால பைஃபோஸா ஆட்சியை கையில் எடுத்தாங்க. பைஃபோஸாக ஆட்சியை கையில் எடுத்து ஹமாஸ் தான் இப்ப என்ன செய்யுது, அந்த பகுதியில் இருக்குது. இஸ்ரேலை அந்த இடத்துல இருந்து இன்திஃபாதா புரட்சி 1987 ஆரம்பிச்சு இன்திஃபாதா புரட்சி மூலம் என்னது டோட்டலாக வெளியேற்றி முடிச்சாச்சு. அந்த பகுதியில் போக இயலாது. ஏதாவது பிரச்சனை ஒரு தடவை இஸ்ரேல் வந்து உள்ளுக்கு வந்துச்சு. ஆனா ஹமாஸுடைய ஆயுத பலம் மிச்சம் பலமா என்ன செஞ்சது இருந்தது. ஒரு பாடம் ஒன்று என்ன செஞ்சாங்க, படிப்பிச்சாங்க. நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். ஏனென்றால் அவர்களுடைய உறுதியாக எதிர்கொள்ளக்கூடிய அந்த நிலை தான் எங்களுக்கு என்ன செய்யும், எங்களுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் தஆலா யாரை கொண்டு செய்வான், அதை எங்களை கொண்டு தான் என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா செய்வான். அது அவர்களை கொண்டு தான் செய்வான் அந்த உதவி. அப்ப அவர்களுடைய உறுதிக்கு நாங்க என்ன செய்யணும், பிரார்த்திக்கணும். அவர்கள தவறு இருந்தால், அவர்கள சில பொழுதுகளை மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் இருந்தால் அவைகளை அல்லாஹ் திருத்தணும்னு நம்ம என்ன செய்யணும், துவா கேட்போம். ஆனா அதுக்காக வேண்டி தவறுகளை நம்ம சுட்டி காட்டாமலும் இல்லை. இது குறை, இது பிழை என்று நம்ம என்ன செய்யணும், அதையும் சுட்டி காட்டுறோம். அதுக்காக வேண்டி ஒரு சமுதாயத்துக்காக முழுமையாக எலெக்ஷன்ல ஒரு சமுதாயம் வந்து இறங்குதுன்னு அவனோட நோக்கம் ஆயுதம் மட்டுமா? எலெக்ஷன்ல டோட்டல் அந்த அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் யாருக்கு அதிகாரம் வழங்குற அந்த சப்போர்ட் பண்றாங்க அவர்களுக்கு. அப்படின்னா யார் அது? வேற என்ன தேவை ஒரு அங்கீகாரத்துக்கு, வேற என்ன தேவை? இதுதான் உண்மை. ஆனால் சில நாடுகள் ஹமாஸை விட்டு நம்ம விலகி கொள்வோம் என்று முடிவெடுத்தாங்கன்னா நம்ம அந்த நாட்டைக்கும் எதிராக நான் பேசல.
அந்த நாட்டுக்கு சில நிர்பந்தங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். எல்லாரும் எல்லாம் இந்த இது வந்து ஒரு சிக்கல், இடியாப்ப சிக்கல் உள்ள பகுதி. விளங்கிட்டா? அவரவருக்கு அவரவருடைய நிர்பந்தம் என்ன செய்து இருக்குது. அங்க ஊர் பிரச்சனையில போய் தலை விட்டு சொந்த வீட்டை கை விட இயலாது. அவனுக்கு அடிக்கிறான், இந்த ஊர் விட்டு ஓடிடலாமா, இவன் அப்படி இந்த வீட்டை பிடிச்சிருவான். அப்படியான பிரச்சனைகள் இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்குது. ஏன்னா எல்லாரும் பெரிய இப்ப இஸ்லாமிய கிலாபத்துல இல்ல, அவரவர்கள் அவரவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடமையில் இருக்குது. அந்த அந்த நாடு பிரச்சனையில விழுந்துண்டா அதை விட நம்ம கவலைப்படுவோம், இந்த நாடு பிரச்சனையில விழுந்துண்டா. அப்படியா இல்லையா? ஏன்னா இங்கதான் அவ்வளவு என்னது ஹரம், அதாவது இந்த ஹரம் ஷரீஃபோட முதல் பகுதி என்ன செய்யுது, இங்கதான் இருக்குது. இவைகள்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும்.